ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றி எல்லா விஷயங்களும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க, அவங்க குழந்தைங்க எப்படி இருக்கும், அவங்க என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அமைகிற இடம் பார்த்திங்கன்னா இது வந்து விருச்சக ராசியில் அமையுது. அப்போது விருச்சக ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பகவான் அப்படிங்கும்போது ஒரு வேகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போது இந்த கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவங்களும் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. எந்த செயல் செஞ்சாலும் வேகமாக செஞ்சு முடிச்சிருவாங்க. இப்போ ஒரு ஆண் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாருன்னா ஓட்ட போட்டியில் முதல் பரிசு பெறறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் வேகமாக செஞ்சு முடிப்பாங்க. அதே போல் ஒரு பெண் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அந்த பெண் வந்து சமையல் பண்ணுறாங்கன்னா ரொம்ப வேகமாக செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி வாழ்வார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கோட்டை அப்படிங்கிறது என்னென்னா இவங்க சொந்தமாக வீடு கட்டுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் இது வந்து ஒரு தளபதியை குறிக்கக்கூடிய கிரகங்க. ஒரு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க கிட்ட இவங்க நண்பர்கள் என்ன கேட்டாலும் அதை செஞ்சு கொடுக்க தயாராக இருப்பாங்க. இவங்க சொத்தாகட்டும், இவங்க பணமாகட்டும், பொருளாகட்டும், எது கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வேகம் அதிகம், விவேகம் அதிகம். ஆனால் வந்து ஒரு முன் கோபமும் கொஞ்சம் அதிகங்க. டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கோவப்பட்டாங்கன்னா உடனே அழுதுருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதேமாதிரி உங்களுக்கு கோவத்தில் பேசும்போது என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாத அளவுக்கு படப்படன்னு பேசிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் உட்காந்து யோசிச்சு ஐயோ நம்ம கொஞ்சம் தப்பாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக இவங்க வருத்தப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்களுக்கு அடுத்தவங்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு உதவி பண்ணுறதுல முதல் இடத்துல இருக்கிறது இவங்க தான் அப்படின்னு கூட சொல்லலாங்க. முகத்தை பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிரித்த முகமாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து மொத்தத்தில் முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ்னால் ஒரு மூணு பேர் தாங்க இருப்பாங்க. அதுக்கு மேலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் சேர்க்கறதுல இவங்களுக்கு ஈடுபாடு அதிகம், நல்ல தொழில் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. போதும் அப்படிங்கிற திருப்தி இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. எல்லா பொருளும் சரி, சொத்தும் சரி, குழந்தைங்களும் சரி, வீடும் சரி, வாசல் எல்லாமே போதும் அப்படிங்கிற எண்ணம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க வந்து இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை இவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறதுக்கு, இவங்க என்ன கேட்டாலும் இவங்க ஆசைப்படுறதை வாங்கி கொடுக்குற வாழ்க்கை துணை தான் அவங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க பல நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. பல நேரத்தில் காரணமே இல்லாமல் ரொம்ப விரக்தியாக இருப்பாங்க. இது என்ன வாழ்க்கை, இது என் வாழ்க்கை மட்டும்தான் இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விரக்தியாக சில நேரத்தில் இவங்க உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து தொழில் வந்து தாங்க நல்லா அமையும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி வேலை பார்க்கறதோட இவங்க சொந்த தொழில் பண்ணுறதுக்கு விரும்புவாங்க. பூமி சம்மந்தமான தொழில், நிலம் சம்மந்தமான தொழில், வீடு கட்டுறது, வீடு கட்டுற ஜாமான், அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு தொழில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை வேலையில் இருந்தாங்கன்னா அரசு வேலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யூனிஃபார்ம் போட்டு ஒரு அரசு வேலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களோட சொந்தக்காரங்க வந்து நிறைய பேர் இவங்ககிட்ட நல்ல விஷயங்கள்லாம் வாங்கிட்டு இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாற்றுவாங்க, திருப்பி தராமல். அதே போல் இவங்க வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருப்பாங்க, அதெல்லாம் இவங்க சொந்தக்காரங்க மறந்துடுவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அந்த கடைசி வரைக்கும் இவங்ககிட்ட அந்த நன்றியோடு இருப்பாங்களா அப்படிங்கிறது ரொம்ப சந்தேகம். இவங்களுக்கு அந்த புக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்குங்க. ஏதாவது புக்கு படிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ரொம்ப அமைதியாக இருக்கிற இடத்த பார்த்தா அவங்களுக்கு எப்போவுமே பிடிக்கும். பொதுவாக இவங்க சண்டையை விரும்புகிறதே கிடையாதுங்க.
சண்டை நடக்குன்னா அந்த இடத்த விட்டு ஒதுங்கி போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதே போல் அடுத்தவங்க இடத்துலேருந்து யோசிக்கிறது இவங்களால தாங்க யோசிக்க முடியும். அடுத்தவங்க இடத்துல இருந்து அவங்க யோசிப்பாங்க. யார் என்ன இவங்ககிட்ட கேட்டாலும் இவங்ககிட்ட இருந்ததுன்னா உடனே கொடுத்துருவாங்க. இவங்க படிக்கிற ஃபீல்டு பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் சிறப்பாக இருக்கிற ஃபீல்டை பார்த்து படிப்பாங்க. இவங்களுக்கு வந்து பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும். ஒரு பேச்சாளர், மேடை பேச்சாளர் இருக்க கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து ரொம்ப பாசமாக இருப்பார் அப்படின்னு சொல்லாங்க குடும்பத்து கூட. அதேமாதிரி உங்க ஒரு கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லாங்க. இருபத்தேழு நட்சத்திரத்தில் பதினெட்டாவது நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரம். இதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் அப்படிங்கிறது கல்விக்கு அதிபதி. அதாவது ஒரு புதன் புதுமை விரும்பி அப்படின்னு கூட சொல்லாங்க. தொழில் சிறப்பாக பண்ணணும்னா புதன் சிறப்பாக இருக்கணும். அப்போ புதனோட நட்சத்திரங்கள் எல்லாமே தொழிலோட நட்சத்திரங்கள் அப்படின்னு கூட சொல்லாங்க. ஏன்னா அவங்க நுட்பமாக பேசுவாங்க, தொழிலில் லாபம் அதிகமாக சம்பாதிப்பாங்க. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் நட்சத்திரம். அப்போ ஒரு ஆண் இதில் பிறந்தால் கூட ஒரு பெண்ணுக்குரிய குணங்கள் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு வெட்கம், ஒரு நாணம், அது கூட ஒரு பெண்ணுக்குரிய அந்த ஒரு சாந்தம் அதிகமாக இருக்க நட்சத்திரம் அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்க வந்து புதன் வந்து இதோட அதிபதியாக வர்றதுனால நல்லா படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஒன்று இல்லை ரெண்டு டிகிரி கண்டிப்பாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க வந்து நிச்சயமாக சொந்த வீடு கட்டுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வருங்காலத்தினை பற்றின கவலை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதனால் அதிகமாக வருங்காலத்தை பற்றியே யோசிப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்க யாரோட முயற்சியும் இல்லாமல் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. கடவுள் வழிபாடு அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும். அதே போல் பொய் சொல்ல மாட்டாங்க, கோபம் அதிகமாக படுவாங்க. என்றைக்குமே பொய் இல்லாத இடத்துல கோபம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்க நிறைய நொறுக்கு தீனி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. சிப்ஸ் அந்த மாதிரி லேஸ் அந்த மாதிரி சாப்பிடணும்னு அதிகமாக ஆசைப்படுவாங்க. ஒரு சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ரொம்ப வெகுளியாக இருப்பாங்க. யாருனாலும் இவங்களை ஏமாத்திடலாம், அந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் நம்புற மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கைன்னா என்ன எல்லாமே இவங்க உணர்ந்துருவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அது மாதிரி இவங்களுக்கு யாராவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை யாராவது உதவுனாங்கன்னா கண்டிப்பாக மறக்கவே மாட்டாங்க. இவங்க செய் நன்றி மறவாதவர்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லாங்க. இவங்க வந்து மே அதிகபட்சம் சண்டை போடணும்னு யார்ட்டையுமே விரும்பினது கிடையாது. ஆனால் வந்த சண்டையை இவங்க ஒரு நாளும் விடுறது கிடையாது. இவங்க வந்து திருமணம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேட்டை நட்சத்திரத்திலாம் பிறந்தவங்களை வந்து திருமணம் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்டோட மூத்தவங்க, அதான் ஹஸ்பண்டோட அண்ணனுக்கு வந்து ஆகாது. அது அண்ணனோட ஜாதகத்தையும் சேர்த்து வச்சு பார்க்க பார்ப்பாங்க. அந்த இது இருக்குது. ஆனால் இவங்க வந்து நிறைய பேருக்கு அப்படி அமையிறது இல்லை. சிலருக்கு அப்படி அமையிறதுனால அந்த ஒரு சேஃப்டிக்காக அந்த ஜாதகத்தை வச்சு பார்க்குறது உண்டு. நிச்சயமாக இன்ன வரைக்கும் அப்படி பார்க்குற இது இருக்க தான் செய்யுது. இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. இவங்க பிறந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய பாரம்பரியம், ஒரு பெரிய குடும்பத்தில் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இவங்க குடும்பத்தில் வந்து பெரியவங்களாம் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க. கஷ்டப்பட்டு உதவி பண்ணணும், தர்மம் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய நல்ல பண்புகளை சொல்லி கொடுத்துருப்பாங்க. சின்ன வயசில் வந்து ரொம்ப முன்கோபமாக இருந்திருப்பாங்க. வர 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 இவங்களோட கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இவங்க திருமணத்துக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை துணை மேலே அதிகப்படியான பாசம் வச்சுருப்பாங்க. அதே போல் இவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க மேலே பாசமாக இருப்பாங்க, அக்கா தங்கச்சிங்க மேலே பாசமாக இருப்பாங்க. எப்போவுமே இவங்க சொந்தக்காரங்களை பற்றி அதிகமாக எல்லா இடத்துலையும் சரி, ஸோ உங்களோட அம்மாவுடைய சொந்தக்காரங்களை பற்றி அதிகமாக பேசிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். தொழிலில் அதிகமாக சம்பாதிப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு மொத்தத்தில் மூணு ஃப்ரெண்டு இருந்தால் கூட அவங்க எல்லாருமே பணக்காரங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த கேட்ட நட்சத்திரத்தில் வந்த நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் கடவுள் இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு தொழில் நடக்குன்னா இவங்க மனசில் என்ன நினைப்பாங்கன்னா, கடவுள் நமக்கு கொடுத்தது இதான், நம்ம இதை வச்சு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் கதையாசிரியர் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நடிகர்களை வந்து ஒரு சின்ன ஃபீல்டில் நடிகராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அழகுக்கலை, பியூட்டி பார்லர் அப்படிம்பாங்க. அதில் அந்த ஃபீல்டு வந்து இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்ஐசியில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் வேலையில் யூனிஃபார்ம் போட்டு பார்க்குற வேலைகளில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க ஆசைப்படுற வேலைகள் அப்படின்னா அவங்க தொழில்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்க தொழிலை, கஷ்டமாக இருக்க வேலையை தான் ஆசைப்படுவாங்க. இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ரொம்ப அப்படி கஷ்டப்பட்ட மாதிரி தெரியும். ஏன்னா இவங்க வந்து யாராவது நமக்கு உதவி பண்ணலே உதவி பண்ணலே யாருமே நமக்கு தூக்கி விட யாருமே இல்லையே, இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி இவங்க கஷ்டப்படுறது இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இவங்களே இவங்களுக்குன்னு ஒரு தொழில், இவங்களுக்குன்னு ஒரு வேலை எல்லாத்தையுமே உருவாக்கிக்கிட்டு இவங்களோட வாழ்க்கையை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். முப்பது வயசுக்கு மேலே இவங்களோட வாழ்க்கையை வந்து இவங்களே நடத்திக்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யாரோட நம்பியும் இவங்க இருக்க மாட்டாங்க, இவங்களோட சொந்த காலில் நிற்பாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் திசை பார்த்தீங்கன்னா புதன் திசை. இது மொத்தம் பதினேழு வருட காலகட்டங்களுக்கான இவங்களோட சுய ஜாதகத்தில் மீதி திசை இருப்பு அப்படின்னு இருக்கும். உங்களோட சுய ஜாதகம் இருந்துச்சுன்னா அதை கையில் எடுத்துகிட்டு அதில் ராசி கட்டத்துக்கு கீழே திசை இருப்பு வருடம் மாதம் நாள்னு போட்டிருக்கோம். அது எத்தனை வருடங்கள் இருக்கோ அத்தனை வருடங்கள் உங்களுக்கு வந்து புதன் திசை நடக்கும். இந்த புதன் திசை காலகட்டத்தில் அந்த குழந்தையோட அப்பாவுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் இருக்குன்னு சொல்லலாங்க. புதன் அப்படிங்கும்போது அவங்க வந்து படிக்கிற வயசுல நல்லா படிப்பாங்க, ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப விருப்பமாக படிப்பாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அடுத்து வர்றது கேது திசை. இது மொத்தம் ஏழு வருட காலகட்டங்கள். கேது திசை வந்தோடனே உங்களுக்கு வந்து படிப்பில் ஒரு மந்த நிலை வந்துடும். இவ்வளோ நாள் நல்லா படித்த அந்த குழந்தை டக்குன்னு ஒரு மந்த நிலையாக எதுக்கு படிக்கும், ஜாலியாக இருப்போம் அப்படின்னு இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகத்தை பற்றின தேடல் வந்துடும். சின்ன வயசுல சாமியை கும்பிடணும், கரெக்டாக செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு சின்ன வயசில் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வர்றது சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசையாத்தானே அவங்களுக்கு திருமணம் ஆகிருங்க. திருமணம் ஆனோன்னே வாழ்க்கை துணை வழியில் அப்படியே அவங்களுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இவங்க கையில் பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. குடும்பம்னா என்னது அப்படிங்கிறது இவங்க உணர ஆரம்பிக்கிறதும் இந்த காலகட்டத்திலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும், செலவுகளும் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க தான் கரெக்டாக மேனேஜ் பண்ணி கரெக்டாக ஒரு இடம் வாங்குறது, ஒரு நகை வாங்குறது அப்படிங்கிறத இவங்க தான் ஒதுக்கி வாங்கிக்கணும். அடுத்து ஒரு சூரிய திசை ஆறு வருட காலகட்டங்கள். இந்த காலகட்டங்கள் வந்து இவங்களுக்கு அரசு வழியில் வருமானம் ஏதாவது இருக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்து சந்திர திசை பத்து வருட காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் தாங்க அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து முற்பாதியை விட வாழ்க்கையில் பிற்பாதி மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க புதன்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. அதே போல் இவங்க செவ்வாய்க்கிழமையும் அசைவம் சாப்பிடக்கூடாது. முருகனை வணங்கணுங்க. இவங்க வந்து வாழ்க்கையில் உயரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருச்செந்தூரில் இருக்க முருகனையும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பழனியில் இருக்க அந்த முருகனையும் வணங்குனீங்கன்னா